மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் v.a.k பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, ஹைதராபாத்ல ஒரு 25 வயசு பொண்ணை ஒரு பிரைவேட் பேங்க் எம்ப்ளாயி அந்த பொண்ணை பல முறை ரேப் பண்ணிருக்கான். எப்படி சந்திச்சுக்கிட்டாங்கன்னா, ரெண்டு பேரும் மேட்ரிமோனியல் சைட் வழியா சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த பொண்ணுகிட்ட போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை செக்ஷுவலாவும் பைனான்சியலாவும் பயன்படுத்திக்கிட்டான். போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் நடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணை வந்து ஒரு பிரைவேட் ஃபார்ம்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். ரெண்டு பேரும் வந்து மேட்ரிமோனியல் சைட்ல சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த பையன் வந்து அந்த பொண்ணோட கான்பிடன்ஸ் எப்படியோ கெயின் பண்ணிட்டான். அந்த பொண்ணோட கான்பிடன்ஸை கெயின் பண்ணோன்னே எப்படியாவது இந்த பொண்ணை மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கான். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கான்னா, எனக்கு சிட்டில வந்து கொஞ்சம் அஃபிஷியல் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படியோ சிட்டிக்கு வரணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் அந்த பொண்ணோட பிளாட்ல சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த பொண்ணோட பிளாட்ல அவளை சந்திச்சோன்னே அவளை செக்ஷுவலா தாக்கியிருக்கான். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த நீ வந்து வெளியே யார்கிட்டயா சொன்னீங்கன்னா நீ பயங்கரமான விளைவுகள்லாம் சந்திக்க வேண்டியதா இருக்கும்னு மிரட்டியிருக்கான் வேற. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு கிட்ட 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கி ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு கிட்ட காரு, டிவி, ஏசி, ஐபோன் இதெல்லாம் வேற வாங்க வச்சிருக்கான். அப்புறம் ஒரு நாள் அந்த பொண்ணு வந்து இந்த பையனை எதிர்த்திருக்கான். எதிர்த்த உடனே அந்த பையன் என்ன பண்ணிருக்கான்னா, இந்த மேட்டர் நீ வந்து வெளியே சொன்னேன்னா நான் உன் குடும்பத்தை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். பதிலுக்கு அந்த பொண்ணு மறுபடியும் எதிர்த்திருக்கா. அந்த பையன் வந்து அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டான். தப்பிச்ச உடனே அந்த பையன் என்ன பண்ணிருக்கான்னா, தப்பிச்சது சும்மா இல்லாம அந்த போன்ஸ் வழியும் கால்ஸ் வழியும் மெசேஜஸ் வழியும் இந்த பொண்ணை த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தான். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இப்ப டெல்லியில கேங் ரேப் நடந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அந்த ரேபிஸ்டுக்கு தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த மக்கள் வந்து ரேப் நடந்தோடனே மக்கள் வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க. அந்த ரேபிஸ்டுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோடனே மக்கள் கொண்டாடவும் ஆரம்பிச்சாங்க. பட் ஆனா இங்க வந்து நம்ம இந்தியால டெய்லி வந்து நான் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அந்த டெய்லி வந்து நான் வந்து ஏதோ ஒரு ரேப் கேஸ் நான் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் இது ஏன் சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு கண்டினியூஸா நியூஸ் பேப்பர் படிங்க. அந்த நியூஸ் பேப்பர்ல நீங்க வந்து ஒரு சில ரேப் நடந்த ரேப் சீன்ஸ் நீங்க படிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. நீங்க ஜென்ரலா வந்து ஒரு ரேபிஸ்ட நம்ம என்ன திட்டுவோம், என்னடா இவன் கேவலமான மிருகமா இருக்கானே, கேவலமான ஜென்மமா இருக்கானே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வந்து அந்த ரேபிஸ்ட மிருகத்தோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா மிருகம் வந்து அது ஒரு நல்ல ஜென்மம் தான், அதோட வேலை அது பண்ணிட்டு தான் இருக்கும். நீங்க ரேபிஸ்ட் வந்து மிருகத்தோட கம்பேர் பண்ணி மிருகத்தை அசிங்கப்படுத்தக்கூடாது இல்லையா? ரேபிஸ்ட் வந்து அவ்வளோ கேவலமான ஒரு ஜென்மம் தான் ரேபிஸ்ட். ஸோ அனிமலோட கூட கம்பேர் பண்ணக்கூடாது. அவ்வளோ கேவலமான ஜென்மங்கள்லாம் இருக்கு இந்த இந்தியால. நான் இந்தியா மட்டும் சொல்ல, தப்பா எடுத்துக்காதீங்க. நான் மற்ற நாட்டுல எல்லா உலகத்துல இருக்கிற எல்லா நாடையும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுல இன்னொரு பாவமான விஷயம் என்னதுன்னா, ஒரு சில ரேப் கேஸ் எல்லாம் வெளியே வருது மீடியால. பட் ஆனா இன்னொரு சில ரேப் நடந்த சீன்ஸ் எல்லாம் வெளியே வரவே விட மாட்டாங்க நிறைய பேர். ஸோ நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்றேன்னா, கவர்மெண்ட் வந்து இது ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும். இதுதான் என்னோட ரிக்வெஸ்ட். Thank you.